ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் B.Ed 2nd இயரில் 4th செமஸ்டரில் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிறது தேர்ட் யூனிட்டில் பார்ட்டு 7 இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். இது வந்து நாகராஜன் ஆத்தர் புக்கு தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எக்ஸாம் ஓரியன்டாக இதுலேருந்து உங்களுக்கு நிறைய கொஷின்ஸ் வரும். கல்வியில் பாலின ஒரு சார்பு இந்த டாபிக் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு 5 மார்க் கொஷின்ஸில் வரும். எப்படின்னா, கல்வியில் பாலின ஒரு புற சார்பு அப்படின்னும் பொழுது பார்ஷியாலிட்டி ஒரே மாதிரியான கிளாஸ் ரூமு, புக்ஸு, மெட்டீரியலு இது எல்லாமே ஒரே மாதிரி இருந்தால் கூட இதில் ஆண் பெண் வேறுபாடு நடத்தப்படுறது உண்டு. எப்படின்னா, ஆண்கள் வந்து அதாவது மாணவர்களை விட மாணவிகள் ஒரு படி கம்மி தான் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி இருந்துகிட்டே வருது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது ஆண்கள் பெண்கள் எல்லாருமே சமம் தான். ஆண்கள் எந்த மார்க் எடுக்கிறாங்களோ அதை விட ஜாஸ்தியாகவே பெண்கள் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க இந்த காலகட்டத்தில். சட்கார் என்ன சொல்கிறார் அப்படின்னா, 1994 அவர் சர்வே பண்ணி ரிசல்ட் கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரே வகுப்பறையில் அமர்ந்து ஒரே பாடங்களை படித்து ஒரே ஆசிரியருடைய கற்பித்தலை மேற்கொண்டு மாணவிகள் மாணவர்கள் வெவ்வேறு விதமான கல்வியை வந்து அப்சர்வ் பண்ணுறாங்க அப்படின்னு சர்வே எடுக்கும் பொழுது சட்கார் வந்து சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி உங்களுக்கு பிஎட்லேயும் சரி, TET TRBலேயும் சரி 1 வேர்ட் மார்க்கில் கேட்பாங்க. இந்த மாதிரி இந்த கண்டென்ட்டை கொடுத்துட்டு இதை சொன்னது யார் அப்படின்னு கேட்பாங்க. அப்போது யார் சொன்னால் சட்கார் தான் சொல்கிறாரு. எந்த வருஷம் சொல்கிறாரு அப்படின்னும் பொழுது 1994 சொல்கிறாரு. அதாவது ஒரே வகுப்பறையில் படிக்கிற மாணவர்களும் மாணவிகளும் இருக்கிற ஆட்டிடியூடு, அவங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே வேறுபட்டு இருக்குது, ஒரே மாதிரி இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. எந்த மாதிரினா, ஒரே மாதிரியான பாடங்கள், வகுப்பறை, புக்ஸு இது எல்லாமே ஒரே மாதிரி இருந்தால் கூட அவங்களுடைய அவுட்புட்டு வேறு மாதிரி இருக்குது, ஒரே மாதிரி வர்றதில்லை அப்படின்னு சொல்லி.
மாணவிகளையும் மாணவர்களையும் தனித்தனியாக பிரிக்கிற போக்கு டீச்சர்ஸ்கிட்ட இருக்குது. எப்போவுமே ஒவ்வொரு மாணவியும் தனக்கு வந்து தனிப்பட்ட முறையில் பாலியல் தொந்தரவு இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுதும் அதை ஆசிரியர்களோ நிர்வாகமோ அதுக்கான எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்கிறதில்ல. பொதுவாக என்ன சொல்லிடுவாங்க, பெண்கள் வந்து கொஞ்சம் அடங்கி தான் போகணும், பசங்க வந்து இப்படி தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி முழுக்க முழுக்க பெண்கள் மீதே வந்து குற்றம் சுமத்திடுவாங்க. அதனால் கிளாஸ்லேயும் வந்து அவங்க மாணவிகளுக்கு படிப்பு கவன சிதறல் வந்து ஏற்படுது. அதே மாதிரி பெண்களை விட ஆண்கள் வந்து நல்லா படிக்கணும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. எப்படின்னா, பெண்கள் வந்து எப்படி இருந்தாலும் படிச்சிருவாங்க, ஆண்கள் வந்து படிக்க மாட்டாங்க அப்படின்றதுக்காகவே பாய்ஸ் மேலே எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து எல்லாருமே கவனிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்கள் வந்து தைரியத்தோட துணிச்சலோட வீரமாக இருக்கிறத யாரும் விரும்புறதில்ல. அதே ஆண்கள் வந்து அது போல் இருந்தால் எல்லாருமே நேசிக்கிறாங்க, பாராட்டுறாங்க. பெண்கள் வந்து அடக்க ஒடுக்கமாக இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே பார்க்குறாங்க. இந்த மாதிரி ஆண் பெண் அப்படின்னும் பொழுது எல்லாருமே ஒன்று தான். ஆனால் பெண்களுக்கு ஒரு ரூலு, ஆண்களுக்கு ஒரு ரூல் அப்படின்றபோது நம்ம வந்து கிளாஸ்லேயே நம்மளை பிரித்து பார்க்குற மாதிரி நமக்கு ஒரு எண்ணம் தோணுது. இது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி பார்க்கும்பொழுது வகுப்பறையில் மாணவிகளை விட மாணவர்களுக்கும் தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னும், அவங்க சொல்கிறத மட்டுமே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறதும் அது நமக்கு தெரியுது. மாணவர்களை விட மாணவிகளை வந்து இரண்டாம் பட்சமாக தான் நினைக்கிறாங்க அப்படின்றதும் நம்மளுக்கு இதிலிருந்து புரியுது. வகுப்பறை இடைவினைகள், கிளாஸ் ரூம் இன்ட்ராக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது, பொதுவாகவே வகுப்பறை இடைவினைகளில் மாணவர்களுடைய ரியாக்ஷன் 4 வகைகளில் ஆசிரியர் வந்து பிரிக்கலாம். எப்படி அப்படின்னா, ஆசிரியர் பாராட்டுதல் ஒன்று. எப்படின்னு பார்க்கும்பொழுது மாணவர்களுடைய சொல்கிற பதிலுக்கு ஃபீட்பேக் கொடுக்கறது. அவங்க வந்து கொஸ்டின் சொல்கிறாங்க, அவங்க அதை ஆன்சர் பண்ணுறாங்க அப்படின்னா, நீ சொன்னது ரைட்டா தப்பா, எந்த மாதிரி மாற்றி சொல்லியிருக்கணும், இது போல் நம்ம ஃபீட்பேக்கு கொடுக்கணும் டீச்சர்ஸு. மாணவர்கள் ஆசிரியருடைய மாணவர்களுடைய வினையை திருத்தி அமைக்கிறது எப்படி அப்படின்னா, ஸ்டூடெண்ட்ஸு தாம் சொல்கிற பதில்களை சரிப்படுத்துறதுக்கோ அல்லது விரிவுபடுத்துறதுக்கோ என்கரேஜ் பண்ணணும். இப்போ நம்ம அந்த டீச்சர்ஸ் சொல்கிறாங்க இல்லையா, கண்டுபிடிக்கிறாங்க, நீ சொல்கிறது சரியான பதில் கிடையாது, இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தி சொல்லலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த மாதிரி சொல்லலாம் அப்படிங்கிறத ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டீச்சர் வந்து சொல்லணும். அதே மாதிரி ஆசிரியர் தன்னுடைய விமர்சனத்தை வெளிப்படுத்துறது, அவருடைய ஒப்பீனியனை சொல்கிறாங்க இல்லையா, அது மாணவர்கள் கொடுக்குற பதில் அல்லது விடை தவறு அப்படின்னு வெளிப்படையாகவே சொல்லிடுறது. ரைட்டா தப்பா அப்படின்றது மழுப்பாமல் கரெக்டாக சொல்லிடுறது. ஒரு சிலர் வந்து ஸ்டூடெண்ட்ஸுடைய மனசு பாதிக்கும் அப்படிங்கிறதுனால அதை வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு மாணவன் தவறு செய்கிறான் அப்படின்னா அந்த தவறை வந்து திருத்துறதுக்கு நம்ம வந்து வெளிப்படையாக சொல்லி ஆகணும்.
மாணவர்கள் கொடுக்குற பதில் அல்லது விடையை ஏற்றுக்கிட்டு பதில் வந்து சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு வந்து அப்ரிஷியேட் பண்ணணும். சட்கார் வந்து 1994 செய்த ஆய்வு முடிவுப்படி வகுப்பறையில் இடைவினைகள், அதாவது டிஸ்டர்பன்ஸில் வந்து மாணவர்கள் மாணவிகளை விட அதிக அளவு ஆசிரியர்கள்கிட்ட பாராட்டுதலை வாங்குறாங்க அப்படிங்கிறது. கேர்ள்ஸ் என்ன செஞ்சாலும் அது வந்து பாராட்டுறது கிடையாது. பாய்ஸ் வந்து ஒரு சின்னதாக ஒரு செயலை செஞ்சுட்டா அதை வந்து பாய்ஸு ஏதாவது கிளாஸ் நடத்திட்டுருக்கும் பொழுது டீச்சர்ஸு அதை வந்து கரெக்ஷன் பண்ணுறதையும், அதே மாதிரி அவங்க ஏதாவது தப்பு பண்ணியிருந்தால் அதை திருத்தி சொல்கிற மாதிரியும் கிளாஸ் இருக்கும். கேர்ள்ஸ் ஏதாவது ஆன்சர் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது கிடையாது. குச் மற்றும் ஃப்ரோஃபி இவங்க ரெண்டு பேரும் பண்ண ரிசர்ச் என்ன தெரியுது அப்படின்னா, ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு தங்களுடைய கருத்துக்களை மாற்றி அமைச்சுக்கிறதுக்கு, அவங்க சொல்கிற ஆன்சரை வந்து எக்ஸ்டர்ன் பண்ணுறதுக்கு பாய்ஸ்க்கு மட்டும்தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. கேர்ள்ஸ்க்கு அந்த அளவுக்கு சான்ஸும் கொடுக்கறதில்ல, பேசவும் விடுறதில்ல. மாணவர்கள் சொல்கிற பொதுவான பதில்கள் கூட ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி க்ரியேட் பண்ணுறாங்க டீச்சர்ஸு. ஷார்ட்டாக சொல்லணும்னா கிளாஸ் ரூமில் நடக்கிற விஷயங்கள் எல்லாமே கேர்ள்ஸ் பாய்ஸு ரெண்டு பேரை வந்து வேறுபடுத்தி காட்டுற மாதிரி இருக்குது. பாய்ஸ்க்கு மட்டுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு கேர்ள்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காத மாதிரி இருக்குது. அதே மாதிரி அவங்க சொல்கிற பதில் கூட அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இல்லை. அடுத்த டாப்பிக்கு, கல்வியில் பயன்படுத்தப்படுகின்ற வளங்களும் சிறப்பு சேவைகளும் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். வகுப்பறையில் டீச்சர்ஸ் வந்து சொல்லக்கூடிய கான்வர்சேஷன் நடக்கும்ல கிளாஸில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் டீச்சர்ஸ்க்கும், அந்த கான்வகேஷனில் பாய்ஸ்க்கு நிறைய வந்து சலுகைகள் கொடுப்பாங்க. அவங்களுக்கு பேசுறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அதே மாதிரி பாய்ஸில் யார் டேலண்டடாக இருக்காங்க அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுவாங்க. இதில் கேர்ள்ஸ்க்கு அதிக அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது கிடையாது. கேர்ள்ஸும் இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறது இல்லை. எதுக்காக பாய்ஸ் மட்டுமே அதில் கலந்துக்கிறாங்க, இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஆசிரியர்களுமே சரி பேரண்ட்ஸுமே சரி, ஆண் பிள்ளைகள் ஆண் மாணவர்கள் மட்டும்தான் நல்லா புத்திசாலியான ஆனவங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு மட்டுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது ஒரு விதத்தில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் நல்ல வெல் டேலண்டடான ஸ்டூடெண்ட்ஸ் கொடுக்குற பயிற்சிகள், அதே மாதிரி அவங்களுக்கு கிடைக்கிற ஸ்காலர்ஷிப்பு, இது எல்லாமே பாய்ஸ்க்கு மட்டும்தான் போய் சேருது, கேர்ள்ஸ்க்கு அந்த அளவுக்கு.
லேர்னிங் டிஃபிகல்ட்டிஸ் சொல்கிறோம் இல்லையா, கற்றல் குறைபாடுகள். கேர்ள்ஸு பாய்ஸு ரெண்டு பேர்கிட்டயுமே கற்றல் குறைபாடுகள் இருக்கலாம். ஆனால் பாய்ஸு கிட்ட மட்டும் அந்த கற்றல் குறைபாடுகளை கண்டுபிடிச்சிட்டு அவங்கள வந்து எப்படியெல்லாம் ஷைன் பண்ணுறது அதை பற்றி யோசிப்பாங்க, அதுக்கான ட்ரைனிங் கொடுப்பாங்க. பொதுவாகவே கேர்ள்ஸ் வந்து சைலண்ட்டாக இருக்கிறதுனால அவங்களுடைய கற்றல் குறைபாடு வெளியில் வர்றதில்லை, அவங்களுக்கான எந்த விதமான சிறப்பு பயிற்சியும் கொடுக்கறது கிடையாது. இதனால் பெண்களுக்கு இந்த மாதிரி வந்து லேர்னிங் டிஃபிகல்ட்டிஸில் எந்த விதமான பயன்கள் கிடையாது. கற்றல் குறைபாடில் சிறப்பு சேவைகளை இவங்களால் எடுத்துக்க முடியறதில்ல. அதே மாதிரி காம்படிஷனெல்லாம் நடக்குது இல்லை, வெளியூரில் காம்படிஷன் நடக்கும். இவங்க ஒரு வில்லேஜில் இருக்கிறாங்க ஸ்டூடெண்ட்ஸு அப்படின்னா இதில் பாய்ஸ்க்கு மட்டுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வெளியில் கூட்டு போவாங்க. கேர்ள்ஸை வந்து எங்கேயும் வெளியில் போகக்கூடாது அப்படின்னு வீட்லேயும் வந்து தடை விதிப்பாங்க. அதே மாதிரி ஸ்கூல்ஸ்லேயுமே வந்து பெண் பிள்ளைகளை வெளியில் கூட்டு போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டு காட்ட மாட்டாங்க. ஏன்னா சேஃபாக இருக்க முடியாது, ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படின்றதுனால டீச்சர்ஸும் வந்து அவங்கள கேர்ள்ஸை வந்து கூட்டு போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க. அதனால் வெளியில் போய் சாதிக்கிற திறன்கள் வந்து கேர்ள்ஸ்க்கு கம்மியாகவே போயிடுது. கிளாஸ் ரூம்லேயுமே பாடங்கள் நம்ம படிக்கிறோம்ல, இப்போ நிறைய ஆண் சாதனையாளர்கள், ஆண் எழுத்தாளர்கள் பற்றியெல்லாம் நம்ம படிப்போம். அதுவே பெண் எழுத்தாளர்கள் வந்து அந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி தெரியல. அப்படி இருந்தால் கூட ஏதோ ஒரு சாம்பிளுக்காக ஒருத்தர் ரெண்டு பேரை தான் ஒரு ஃபார்மாலிட்டிக்காக அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. மற்றவங்க எல்லாரையுமே அதில் வந்து மென்ஷன் பண்ண மாட்டாங்க. அப்போது இந்த இடத்துல ஸ்கூல்ஸ் அந்த புக்ஸில் கூட பெண் சாதனையாளர்கள், சிறந்த திறமையானவங்க இவங்களெல்லாம் வரமாட்டாங்க. ஸோ பாய்ஸை மட்டுமே மையப்படுத்தி பாய்ஸ் மட்டுமே திறமைசாலிகள், பாய்ஸ் மட்டுமே புத்திசாலிகள் அப்படின்னு ஒரு சொல்லி அது அப்படியே வந்து ப்ரெஷர் ஆகிடுது. அப்போது கேர்ள்ஸ் எல்லாம் வந்து மக்கு, பாய்ஸ் தான் வந்து டேலண்ட்டு அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதையே பெண்கள் வந்து டெக்னாலஜியாலும் சரி, அதே மாதிரி ஹிஸ்டாரிக்கலில் சோஷியல் சர்வீஸில் சிறந்து விளங்குறாங்கல்ல, இவங்களை எல்லாருமே வந்து பாடப்புத்தகங்களில் வர்றது கிடையாது. அதில் ஒரு சிலர் மட்டும்தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. இந்த இடத்துலையுமே வந்து பெண்களுக்கு முழுமையான உரிமை கொடுக்கறது இல்லை. ஸ்கூல்ஸில் கரிக்குலம் இருக்குல்ல, அந்த கரிக்குலமில் கூட மாணவர்களும் மாணவிகளும் இடம்பெறுகின்ற குழு செயல்பாடுகள், டீமாக இணைந்து செயல்படும் பொழுது அதில் கேர்ள்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லை, பாய்ஸ்க்கு மட்டுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது. அதே மாதிரி ட்ரெடிஷ்னலாக இருக்கிற பொறுப்புகள் மட்டுமே கேர்ள்ஸ் கொடுக்கறது. எப்படி அப்படின்னா, வீடு துடைக்கிற, வீட்டில் நம்ம வந்து வீடு பெருக்கிற மாதிரி ஸ்கூலில் பெருக்கிறது, தண்ணி கொண்டு வந்து வைக்கிறது, போர்டை ரஃப் பண்ணுறது, இந்த மாதிரியான வேலைகள். இந்த மாதிரி ஒரு சில வேலைகளை மட்டும்தான் பெண்களுக்கு கொடுத்துட்டு மற்றது எல்லாமே வந்து ஆண்களுக்கு கொடுப்பாங்க. இந்த மாதிரியான செயல்களை பெண்களை புறம் தள்ளுறாங்க.
அதே மாதிரி ஸ்கூல் அட்மிஷனில் கூட கேர்ள்ஸ் பாய்ஸ் அட்மிஷன் நடக்குது அப்படின்னா கேர்ள்ஸ்க்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கம்மியாக கொடுப்பாங்க, பாய்ஸ்க்கு வந்து அட்மிஷனு அதிகமாக அவங்க எடுத்துப்பாங்க. ஆசிரியர்களை விட ஆசிரியர்கள் தான் எண்ணிக்கையும் கம்மியாக இருக்கும் ஸ்கூல்ஸில் அட்மிஷனில். அதாவது ஆண் ஆசிரியர்களை விட பெண் ஆசிரியர்கள் கம்மியாக இருக்குது. ஆனால் இன்றைய காலகட்டத்தை அந்த நிலை வந்து மாறிக்கிட்டு ஓரளவுக்கு எல்லாருக்குமே ஈக்குவலாக மாறிக்கிட்டு தான் இருக்குது. இது எல்லாமே அனலைஸ் பண்ணி பார்க்கும்பொழுது இன்றைய காலகட்டத்தில் மாணவர்களும் மாணவிகளும் தனித்தனியான சமமற்ற ஒரு கல்வி தான் இருக்குது. பாய்ஸ் கொடுக்குற இம்பார்ட்டன்ஸு கேர்ள்ஸ்க்கு வந்து கொடுக்கறது கிடையாது. அதனால் பார்ஷியாலிட்டி இந்த இடத்துல கண்டினியூ ஆகிட்டு தான் வருது. மாணவர்களை சமூகவியல்பாக்குற ஒரு செயல்பாடுகள் ஸ்கூலில் இருக்கிற வளங்கள் மற்றும் சேவைகள், கலைத்திட்டம் இது எல்லாத்தையுமே பாலினத்தில் பார்ஷியாலிட்டி காட்டாமல் எல்லாருக்குமே ஈக்குவலான இம்பார்ட்டன்ஸு கொடுக்கணும். அடுத்த டாபிக், மாற்று பாலினத்தவர் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாம் பாலினத்தவர் இவங்களுடைய கல்வி, வேலை மற்றும் வாழ்க்கை திறன்களை தேர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பு எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இது வந்து இன்னொரு கிளாஸில் பார்க்கலாம்.